நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் சுரக்காய் சித்தர் அவருடைய ஜீவ சமாதியில் இருக்கேன். இங்கே வந்து பெருமாளுடைய அவதாரமாக ஐயாவை பார்க்குறாங்க. இந்த சுரக்காய் வாங்கி மூணு முடிச்சு போட்டு கட்டுறது ஒரு தனி சிறப்பு. செட்டோட வாங்கினா நூறுரூவா. இதில் என்னென்ன வரும்னா தேங்காய்,
தேங்காய், நவதானியம், கற்பூரம், ஊதுவத்தி, ஓமம், ஊதுவத்தி எல்லாம்
நவதானியம், இது வந்து ஓமத்தில் போடுறது, கற்பூரம், ஊதுபத்தி எல்லாம். இது செட்டாக வாங்கினா நூறுரூவா. இது தனிப்பட்ட முறையில் வாங்கினோம்னா முப்பது ரூபா. டோக்கன் ஒரு பத்து ரூபாவா?
இருபது ரூபா.
டோக்கன் ஒரு இருபது ரூபா. அதனால் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு போனால் ஐயா கிட்ட உடனே நிறைவேறுமா எப்படி?
உடனே வேண்டிய இதுன்னா.
ஆ, இது வேண்டிக்கிட்டு போனால் நிறைவேறும். எல்லா மக்களும் வந்து வேண்டிக்கிட்டு போங்க. திங்கக்கிழமையெல்லாம் வந்துருங்க. உச்சி வெயில், ரெண்டு ரெண்டு மணி ஆகுது. இந்த டைமில் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். ஐயாவை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வாங்க,
ஓரானை கன்றை உமையால் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும் சித்தி தரும் தான்.
அப்படியே வாங்க.
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகங்கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன?
சொரக்காய் வந்து வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி கட்டுவாங்க. சில பேர் அதில் பேர்லாம் எழுதி வச்சிருக்காங்க. திவ்யா என்னென்னவோ பேர் எழுதி வச்சு கயிறு போட்டு கட்டுறது இது ஒரு சிறப்பு. ஒவ்வொருத்தர்ட்டையும் அவருடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி சின்னது பெருசுன்னு கட்டிக்கிட்டே இருக்காங்க.
அவர் தானே எல்லாம் நம்மளே அறியாம ஒரு சக்தி இருக்குது. இந்த சுரக்காய் அப்படின்னாலே வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இருக்கு. நீங்கள் காலி சுரக்காய் வச்சுருந்தீங்கன்னா, இதை காலி பண்ணி காலியாக வச்சுருந்தீங்கன்னா பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். சுரக்காய் பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும் சுரக்காய் எந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. குபேரனுக்கு உகந்ததாக இதை பார்க்கிறார்கள். சுரக்காவில் காசு போட்டே இருக்கும், பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும், ஏடிஎம் மாதிரி.